இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை சீராக்கின் ஞான நூல் 5ஆம் அதிகாரம் 5வது இறை வார்த்தை. பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சம் இல்லாமல் இராதே, ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆண்டவரின் இரக்கத்திற்கு முடிவு இல்லை, ஆண்டவரின் இரக்கம் எல்லையற்றது என்று புலம்பலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரின் இரக்கத்திற்கு எல்லை இல்லை, இருந்தாலும் பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு நாம் பாவ மன்னிப்பு பற்றி பயம் இல்லாமல் வாழக்கூடாது என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு ஒரு அழகான உண்மையை எடுத்து சொல்கின்றன. மனித பலவீனத்தில் நாம் கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்கிறோம். இவ்வாறு பாவம் செய்த நாம் செய்தது பாவம் என்று உணர்ந்தவுடனே நாம் இருக்கும் இடத்திலேயே முழந்தாட்படியிட்டு ஆண்டவரை நோக்கி நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து, ஆண்டவரே, பாவி என் பாவங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி தூய்மையாக்கும், என்னை மீண்டும் உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து ஆண்டவரின் பாவ மன்னிப்பை பெற்று மீண்டும் நாம் ஆண்டவரோடு நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் ஆண்டவரோடு நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொண்டு பாவமே இல்லாத நிலையில் வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. பாவம் செய்த நாம் நம்முடைய பாவத்திற்காக பாவ மன்னிப்பு பெறாமல் மீண்டும் மீண்டும் பாவத்துக்கு மேல் பாவத்துக்கு மேல் பாவம் செய்து வாழும் போது நம்முடைய இதயமானது சாத்தான் தங்கி வாழுகிற ஆலயமாக, சாத்தானின் கோட்டையாக மாறுகிறது என்பதை மறந்து விட வேண்டாம். இந்த சூழ்நிலையில் எந்த இறை வார்த்தையும் நமக்குள் சென்று பலன் கொடுக்க முடியாதபடி நம்முடைய உள்ளத்தில் விதைக்கும் விதைகளை சாத்தான் பறித்து எடுத்து விடுவான் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். இதுதான் யூதாசின் வாழ்க்கையிலும் நடந்தது. தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணத்திலிருந்து யூதாஸ் பணத்தை எடுத்துக் கொள்வது உண்டு, திருடுவது உண்டு என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 6ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறது. விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வார்த்தை களவு செய்வது பாவம் என்று அந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. இவ்வாறு பாவம் செய்த மனிதர்கள் தங்கள் பாவத்திற்காக பாவ பரிகார பலிகளை செலுத்தி பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்று ஆண்டவர் மோசே வழியாக கொடுத்த கட்டளைகள் லேவியரின் புத்தகத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் செய்த யூதாஸ் தன் பாவத்திற்காக பாவ பரிகார பலிகளை செலுத்தி பாவ மன்னிப்பு பெறாமல் மீண்டும் மீண்டும் பாவத்துக்கு மேல் பாவத்துக்கு மேல் பாவம் செய்ததால் யூதாசின் உள்ளம் சாத்தான் தங்கி வாழுகிற கோட்டையாக மாறிவிட்டது. எனவேதான் ஆண்டவர் யூதாசை எச்சரித்தும் அந்த வார்த்தை யூதாசின் உள்ளத்திற்குள் சென்று பலன் அளிக்க முடியாமல் போய்விட்டது. என்னை காட்டிக் கொடுக்கிற மனிதனுக்கு ஐயோ கேடு என்று ஆண்டவர் சொல்லியும் அந்த வார்த்தை யூதாசின் உள்ளத்திற்குள் சென்று பலன் தர முடியாதபடி சாத்தான் அந்த வார்த்தைகளை பறித்து விட்டது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சாத்தான் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் மாறக்கூடாது. மாறாக பாவம் செய்த நாம் ஆண்டவர் முன் முழந்தாள் படியிட்டு நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு பெற்று மீண்டும் ஆண்டவரோடு இணைந்து வாழ வேண்டும். ஆண்டவரோடு நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு எச்சரிப்பு விடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவரது இரக்கத்தின் காலமாகிய தவ காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்தை விட்டு முற்றிலுமாக விலகி கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ கடவுள் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே எல்லா பாவத்தையும் விட்டு முற்றிலுமாக விலகுவோம். முழு இதயத்தோடு அந்த உன்னத கடவுளை நோக்கி திரும்புவோம். அப்பொழுது பரலோக பிதா நம்முடைய பாவங்களை மன்னித்து நாம் இழந்த அந்த தெய்வீக அருளை மீண்டும் நமக்கு கொடுப்பார். தெய்வீக அருளை பெற்றுக்கொண்ட நாம் அந்த அருளில் நிலைத்து நின்று பரிசுத்தமாக வாழும் போது கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் மனம் மாறுவோம், பாவத்தை விட்டு முற்றிலுமாக விலகுவோம், ஆண்டவரை நோக்கி திரும்புவோம், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. பாவ மன்னிப்பு பற்றி அச்சமே இல்லாமல் நாங்கள் வாழும் போதும் எங்கள் வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்து சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த தவ நாட்களில் உம்முடைய அழைப்பை ஏற்று நாங்கள் மனம் மாறி நாங்கள் செய்து வந்த எல்லா பாவத்தையும் விட்டு முற்றிலுமாக விலகி முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பி வரப்போகிற நாட்களில் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை இந்த உலகில் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.